கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஒரு சில குறிப்புகளை பார்க்கலாம். பன்னிரெண்டு பதிமூணில் ஜனக்கூட்டத்துக்கு நடுவில் ஒருத்தன் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து, போதகரே, ஆஸ்தியை பாகம் பிரித்து என்னுடைய வீதத்தை எனக்கு தரும்படி என்னுடைய சகோதரருக்கு நீர் கட்டளையிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். இது ஒரு ப்ரேயர் ரெக்வெஸ்ட் தான், ரைட்? அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள் நீங்கள். மனுஷனே, என்னை உனக்கு நியாயாதிபதியாகவும் என்னை உனக்கு பங்கிடுகிறவனாகவும் வைத்தவன் யார்? ஸோ அவனை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி அவர் சொல்கிறார். சம்டைம்ஸ் நம்மளும் கடவுள்கிட்ட இப்படி போகலாம். ஸோ எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும். ஸோ கடவுள் உடனே சொல்லுவார், என்னை உனக்கு நியாயாதிபதியாகவும் பங்கிடுகிறவனாகவும் வைத்தவன் யார்? ஸோ அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ என்னை எப்படி பார்க்குற நீனு, ரைட்? என்னைய வந்து நீ இதை வாங்கி கொடுக்குறவனாகவும் அதை கொடுக்குறவனாகவும், ரைட்? சம்டைம்ஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் நம்ம இப்படி மார்க்கெட் பண்ணிடலாம். பட் ஆனால் இயேசு கிறிஸ்து யார் நமக்கு? இயேசு கிறிஸ்து நம்மளுடைய ரட்சகர், இயேசு கிறிஸ்து நம்மளுடைய போதகர், ரைட்? ஸோ யாக்கோபு நான்காவது அதிகாரத்தில் மூணாவது வசனத்தில் யாக்கோபு சொல்லுவார், ஒரு சில நேரங்களில் நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணினவைகளை பெறாமல் இருப்பதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்பார் அவர். ஏனெனில் நீங்கள் இச்சையினால் உங்களுடைய விண்ணப்பத்தை அவருக்கு முன்பாக வைத்து அந்த விண்ணப்பத்தை தகாத முறையில் எடுத்து செல்கிறீர்கள். சம்டைம்ஸ் என்னுடைய ப்ரேயர் ரெக்வஸ்ட்டில் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஒரு டிரான்சாக்ஷனல் ஏஜென்ட் மாதிரி எனக்கு தெரியலாம், ரைட்? என்னுடைய ஆத்மாவுக்கு ஒரு இரட்சகராக, என்னை காத்து வழி நடத்தக்கூடியவராக, என்னுடைய துதிகளுக்கு பாத்திரக்காரராக, என்னுடைய என்னுடைய போதகராக அதை பார்க்குறதுக்கு மறந்துடலாம், right? So the best way to pray, நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்போதில் சம்டைம்ஸ் என்னுடைய ப்ரேயர் ரெக்வஸ்ட்டை பற்றி எனக்கு தெரியல. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது இருபத்தி மூணில் தாவீது சொல்லுவான், தேவனே என்னை ஆராய்ந்து பாருங்கள், ரைட்? என்னுடைய இருதயத்தை சோதித்து கண்டறியுங்கள். அப்புறம் சொல்லுவான், என்னுடைய சிந்தனைகள். அந்த சிந்தனைகள்ன்ற வார்த்தை வந்து எபிரேய மொழியில் எப்படி வருதுன்னா ஆங்ஷியஸ் தாட், ரைட்? அது தாட்ஸை வந்து தகாத சிந்தனைகள் அல்லது எனக்கு உகந்த சிந்தனைகள் அல்லாதவைகள். ஸோ ஏதாவது இருந்தால் அறிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி முப்பத்தி ஒம்பது இருபத்தி நாலில் என்னிடத்திலே வேதனை உண்டாக்கும் வழி ஏதாவது இருந்தால் அதை எடுத்து போட்டு என்னை நித்திய வழியிலே நடத்தும். What a beautiful prayer. அந்த மாதிரி கூட நம்ம ப்ரே பண்ணலாம். அந்த தருணத்தில் வந்து இயேசு கிறிஸ்து பொருளாசையை குறித்து அவங்களுக்கு உபதேசிக்க ஒரு ஓமையை பயன்படுத்துவார். ஸோ அந்த ஓமை எப்படின்னா, ஒரு ஐஸ்வர்யவானுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. ஸோ அப்போ உடனே அவன் தானியங்கள் நிறைய கிடச்சதுக்கப்புறம் அவன் என்ன யோசிப்பான்னு பார்த்தீங்கன்னா, தானியங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன், இருக்கிற களஞ்சியத்தை இடித்து போட்டுட்டு இன்னும் பெருசாக ஒரு களஞ்சியம் கட்டலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். ஸோ அப்போ அவன் பெரிய களஞ்சியம் கட்டிட்டு, ஆத்மாவே இந்த களஞ்சியத்தினுடைய ஈடு, இந்த களஞ்சியத்தினுடைய விளைச்சல் தான் உன்னுடைய உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வரும்பொழுது கடவுள் அவனை பார்த்து சொல்லுவார், ஓ, உன்னுடைய ஆத்மாவின் மதிப்பு என்பது உனக்கு உண்டானவைகளில் இருக்கிறதா? இல்லை அப்படிம்பாரு. இந்த உலகமே சேர்த்தா கூட நம்மளுடைய ஆத்மாவினுடைய மதிப்புக்கு தகாது. ஏனெனில் அதை காட்டிலும் நம்மளுடைய ஆத்மாவினுடைய மதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஏனெனில் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய ஆத்மாவுக்காக ரத்தம் சிந்தினார். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சில விஷயங்களை ரொம்ப அழகாக சொல்லுவார் இயேசு கிறிஸ்து. ஆகாரத்தை பார்க்கிலும் உன்னுடைய ஜீவன் பெரிது அப்படிம்பார். இன்னொன்று சொல்லுவார், நீ அணியக்கூடிய உடையை பார்க்கிலும் உன்னுடைய சரீரமானது விசேஷமானது அப்படிம்பார். சம்டைம்ஸ் நம்ம வந்து ஓகே, எனக்கு இருக்கிற அந்த திறமை தான் என்னுடைய வாழ்க்கையோட மதிப்பு, நான் படித்த படிப்பு தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மதிப்பு, நான் பார்க்குற வேலை தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மதிப்புன்னு நான் நினைக்கலாம். பட் ஆனால் கடவுள் சொல்கிறாரு, இதை காட்டிலும் உன்னுடைய மதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஸோ அவர் ஒரு சில எடுத்துக்காட்டு சொல்லுவார். காகங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகளுக்கு பண்டகசாலை இல்லை. ரைட்? அந்த பண்டகசாலைன்ற வார்த்தை தான் களஞ்சியம்ன்ற வார்த்தை எபிரேய மொழியில். ஸோ அவர் சொல்லுவார், இதெல்லாம் குறித்து கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லுவார். உடனே நம்ம இயேசு கிறிஸ்து ஓகே, நான் என்ன ட்ரெஸ்ஸு போடணும்னு கவலைப்பட வேணான்ட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம தப்பாக புரிஞ்சுக்கலாம். பட் இதை குறித்து கவலைப்பட வேணான்னு தான் சொன்னாரே தவிர இதை குறித்து அக்கறையாக இருக்க வேண்டாம்னு சொல்லலை. அவருடைய டீச்சிங்ஸும் நம்ம தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. ஸோ வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை காட்டிலும் மதிக்கத்தக்கவனாகவும் கனம் பொருந்தியவனாகவும் இருக்கிறான் அப்படின்றது எபிரேயர் மூன்றாவது அதிகாரம் மூணாவது வசனம். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மதிப்பை எப்படி நம்ம அறிஞ்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை வாழ்க்கையை வா ஆத்மாவை மீட்பதற்காக என்ன செய்யப்பட்டது? இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அதுதான் என்னுடைய ஆத்மாவினுடைய மதிப்பு. ஸோ அந்த மதிப்பை நம்ம முதல்ல போட்டுட்டோம்னு வச்சிங்களேன், நீங்கள் மற்ற எல்லாமே கீழே வரும் பொழுது என்னுடைய வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக நடத்திட முடியும். ஸோ இதை குறித்து பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்ட அந்த ஓமை தான் இந்த அதிகாரத்தில் பார்ப்போம். So this is uh, the lesson for us uh, this day. Thank you so much. God bless you.